அனுடthemisk Napoleon cannonsைக் குணவ gebruryname. அன weigh общеagn பி 对வா Kill unter gene நான் அரும் பெளவு முடம்

¡Quieta que te se te taló! ¡Quieta que te se te taló! que te se te അതെ മുത്തേ കിരമുത്തേ ഇന്നെ ഉള്ളതിനേയേ കിരമുത്തേ கருத்துல தாலி கட்ட வேற என கருத்தில கட்ட உடம்போட்ட சத்தி பண்ணி கொடுத்துட்டோம் சத்தி பண்ணிட்டு அழக்கூடாது அக்கிரமத்தை அழிக்கும்போது சாவையை சந்திச்சா கூட ஆம்பளை இங்க அழக்கூடாதுடா நீ ஏன் டாடுகிறா போலீஸ் மண்ணுல கால அடித்து வச்சாங்க அதுக்கு காரணமா நான் எழுத பாரு என் குடும்பத்தை பார்த்துக்க என் குடும்பத்தை பார்த்துக்க

எல்லாம் முடிஞ்சு இப்ப சுமூகம் ஆயிருச்சு செவ்வந்தம் குழந்தை எப்படி இருக்காங்க செவ்வந்தம் குழந்தை நல்லா இருக்காங்கப்பா அவர் நான் வந்து ஜெயில பார்க்க வர மாட்டேன் என்ன யாரும் பார்க்காதீங்கன்னு செவ்வந்தி சொல்லிருச்சு அதுக்கு என்னமோ கோபம் போல இருக்கு சரி அவ விருப்பம் அப்புறம் என்ன வாங்க சார் உனக்காக வாதாட வக்கீல ஏற்பாடு செஞ்சிருக்கேன் சின்னமுத்து உனக்கும் செவத்த பாண்டிக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்துச்சு அதனாலதான் நீ செவத்த பாண்டிய வாக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கான் ஆனா நான் சொல்றத நீ சொன்னா தண்டனையில இருந்து நீ தப்பிச்சுக்கலாம் என்ன சொல்லணும் உன் தங்கச்சி செவத்த பாண்டிக்கு எடுத்துட்டான் அதனால அவனை நடந்த உண்மை கோர்ட்ல அப்படியே சொன்னா மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நான் மண்ண பார்த்து நடக்க கூடாது தல நமந்து என் தங்கச்சி மண்ணுக்குள்ள போனா அவன அவமான சின்னமாக்கிட்டு நான் வாழ ஆசைப்படல அந்த உண்மை சம்பவம் ரகசியமாவே இருக்கட்டும் குடும்பம் வக்கீலு கேஸ் மீன் செலவு பண்ணிடாத நான் இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு செய்யற தர்ம காரியத்தை நிறுத்திடாத பண்ணைய பார்த்துக்க மனை படிக்கவே சரிப்பா அம்மா. கடைதாசி வந்திருக்குமா

புறாவை தேடும் உன் அன்பு ஆன்புரா சரி ஆண்டி சாமி நல்ல வழிகாட்டுங்க சாமி நான் பரீட்சையில் பாஸ் சாமி. மா!